வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். தனி தீர்மானத்தை சுட்டிக்காட்டி இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக தொடங்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் இ பி எஸ் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் சமூக நீதியை பாதுகாக்க முடியாத நிலையை உருவாக்கிவிடும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக, பாமக, நாம் தமிழர் உட்பட இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டி. தேர்தல் நடத்தும் அலுவலர் சந்திரசேகர் அறிவிப்பு. தொடர்ந்து இரண்டாவது முறையாக சபாநாயகரானார் ஓம் பிர்லா. சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்து பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வாழ்த்து. எதிர்க்கட்சித் தலைவராக மக்களின் குரலை நாடாளுமன்றத்தில் எழுப்புவேன், காணொலி வெளியிட்டு ராகுல்காந்தி உறுதி. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் அரையிறுதியில் இந்தியா இங்கிலாந்து இன்று மோதல். இங்கிலாந்தை பழி தீர்க்குமா இந்தியா? இறுதிப் போட்டிக்கு முன்னேறப்போவது யார்? ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரியான கணக்கெடுப்பையும் இணைந்து நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேறியது. முன்னதாக இது தொடர்பான தீர்மானத்தை முதலமைச்சர் சட்டப்பேரவையில் கொண்டு வந்தார். தீர்மானத்தின் மீது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், இந்திய மக்கள் அனைவருக்கும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகிய அனைத்திலும் சம உரிமையும் சம வாய்ப்பும் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் திட்டங்களை தீட்டி சட்டங்கள் இயற்ற வழிவகை செய்ய சாதிவாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவசியம் என்று தெரிவித்தார். இந்தியாவில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக தொடங்க வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் நாட்டின் வளர்ச்சியின் பலன்கள் சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும் சென்றடைய வேண்டும் என்று தாம் கருதுவதாகவும், பின்தங்கிய மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டு கொள்கைகளை வகுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகள் எப்போதும் அடிப்படையாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநில அரசுகளால் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியாது என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் மேற்கொண்டுள்ள இந்த நிலைப்பாடு தமிழ்நாட்டில் சமூக நீதியை பாதுகாக்க முடியாத நிலையை உருவாக்கிவிடும் என்றும் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற சபாநாயகர் தேர்தலில் பாஜக வேட்பாளர் ஓம் பிர்லா வெற்றி பெற்றார். நாடாளுமன்றத்தில் குரல் வாக்கெடுப்பு வாயிலாக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதில் பெரும்பான்மை எம்பிக்கள் ஆதரவை பெற்ற பாஜக வேட்பாளர் ஓம் பிர்லா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. பதினேழாவது நாடாளுமன்றத்தில் சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லா இப்போது மீண்டும் இரண்டாவது முறையாக சபாநாயகர் ஆகியிருக்கிறார். தேர்தலில் வெற்றி பெற்ற அவரை பிரதமர் மோடியும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியும் அழைத்து சென்று சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்து வாழ்த்து தெரிவித்தனர். நாடாளுமன்ற சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்ட ஓம் பிர்லா அவையில் முதல் நாளில் எமர்ஜென்சி குறித்து பேசியதால் எதிர்க்கட்சிகளோடு மோதல் வெடித்துள்ளது. நாடாளுமன்ற சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டதற்கு வாழ்த்து தெரிவித்த கட்சித் தலைவர்களுக்கும் ஓம் பிர்லா நன்றி தெரிவித்து பேசினார். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் இந்திரா காந்தி எமர்ஜென்சி அமல்படுத்தியதற்கு கண்டனம் தெரிவித்தார். ஓம் பிர்லா இந்திரா காந்தி குறித்து பேசிக் கொண்டிருந்த போது எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டன. சர்வாதிகாரத்தை நிறுத்து, வெட்கக்கேடு வெட்கக்கேடு என எதிர்க்கட்சிகள் முழக்கம் எழுப்பினர். சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் போதைப்பொருள் துஷ்பிரயோகம் மற்றும் கள்ளச்சாராயம் தனிநபர், குடும்பம் மற்றும் நமது சமூகத்திற்கு கடுமையான அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் உயிரிழப்பு எண்ணிக்கை அறுபத்தி ஓராக உயர்ந்துள்ள வேளையில் மாநிலம் முழுவதும் இளைஞர்கள் மத்தியில் பரவி வரும் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு நிதி வழங்காததால் தமிழக அரசுக்கு கூடுதல் நிதிச்சுமை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் மானியக் கோரிக்கை விவாதத்திற்கு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலுரை அளித்தார். அப்போது ஜிஎஸ்டி வருவாய் இழப்பை வரி விகிதப்படி வசூலித்து இழப்பீடு சரி செய்யப்படும் என்று கூறிய நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மத்திய அரசு அதை நிறுத்தியதால் தமிழகத்திற்கு இருபதாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டதாக குறிப்பிட்டார். காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தியை எதிர்க்கட்சித் தலைவராக சபாநாயகர் ஓம் பிர்லா அங்கீகரித்தார். மக்களவைத் தேர்தலில் தொன்னூற்று ஒன்பது இடங்களில் வென்ற காங்கிரஸ் எதிர்க்கட்சி அரியணையை பெற்றது. இதைத் தொடர்ந்து அந்த பொறுப்பிற்கு ராகுல்காந்தியை நியமிப்பதாக கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி கடிதம் எழுதினார். அதனை ஏற்றுக்கொண்ட சபாநாயகர் ஓம் பிர்லா ராகுல்காந்தியை எதிர்க்கட்சித் தலைவராக அங்கீகரித்தார். விசச்சாராய சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணம் கொடுப்பதை விட அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் விசச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை தேசிய மகளிர் ஆணைய குழு உறுப்பினர் குஷ்பு வீடு வீடாக சென்று ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கூறினார்.
மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உறுதியளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் காணொலியில் எதிர்க்கட்சித் தலைவராக தன்னை தேர்வு செய்த அனைவருக்கும் மனப்பூர்வமாக நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் என்றால் மக்களின் குரல் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் பிரச்சினைகளை எதிர்க்கட்சித் தலைவர் என்ற பதவியின் மூலம் தான் நாடாளுமன்றத்தில் எழுப்புவேன் என தெரிவித்துள்ள ராகுல்காந்தி, நாட்டில் உள்ள ஏழைகள், பட்டியல் இனத்தவர், இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், விவசாயிகள், தொழிலாளர்கள், சிறுபான்மையினர் போன்றவர்களுக்கான நபர் நான் என தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள கோயில்களில் நான்கு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமானதாக அடையாளம் காணப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு வருவதாக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்செய் நிலங்களாக இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு லட்சம் ஏக்கரும் பொன்செய் நிலங்களாக இரண்டு புள்ளி ஐந்து மூன்று லட்சம் ஏக்கரும் இனம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் கோயில்களுக்கு சொந்தமான அசையா சொத்திலிருந்து முன்னூற்று பத்து கோடி ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் நூற்றி எட்டு புதிய அறிவிப்புகளை அமைச்சர் சேகர்பாபு அறிவித்தார். ஒருகால பூஜை திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பதினேழாயிரம் கோயில்களின் வைப்புத் தொகை இரண்டு லட்சம் ரூபாயிலிருந்து இரண்டரை லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவித்தார். இக்கூட்டத்தில் கூடுதலாக ஆயிரம் கோயில்கள் இணைக்கப்படுவதுடன் அந்த கோயில்களின் அர்ச்சகர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாத உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தில் மதுரை கள்ளழகர் கோயில், கோவை மருதமலை முருகன் கோயில் இணைக்கப்படும் என்பன உள்ளிட்ட அறிவிப்புகளை அவர் வெளியிட்டார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒரு மே முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்ச் வரையிலான காலகட்டத்தில் ஐநூற்று நாற்பத்தி இரண்டு கோயில்களுக்கு சொந்தமான நான்காயிரத்து எண்ணூற்று நாற்பது ஏக்கர் நிலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக இந்து சமய அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான செய்திக்குறிப்பில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓரு முதல் தற்போது வரை எழுநூற்று நாற்பது கோயில்களில் அசையா சொத்துகளில் ஏற்பட்டிருந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு ஆறாயிரத்து முன்னூற்று இருபத்தி நான்கு ஏக்கர் வேளாண் நிலங்களும் ஆயிரத்து இருநூற்று பதினாறு கிரவுண்ட் காலி மனைகளும் நூற்று எண்பத்தேழு கிரவுண்ட் பரப்பிலான கட்டடங்களும் நூற்று முப்பத்தி ஏழு கிரவுண்ட் அளவிலான கோயில் குளக்கரை பகுதிகளும் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் சுமார் ஐந்தாயிரத்து எண்ணூற்று பதிமூன்று கோடி சொத்துகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டிற்காக வழங்கப்படும் மூன்று கோடி ரூபாய் நிதி முழுவதையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். இதுவரை இரண்டு கோடி ரூபாயை நேரடியாகவும் ஒரு கோடி ரூபாயை அனுமதி பெற்று உபயோகப்படுத்தி வந்த நிலையில் மூன்று கோடியையும் சட்டமன்ற உறுப்பினர்களை பயன்படுத்திக் கொள்ள முதலமைச்சர் அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்த நிலையில் ஒருவர் கூட வாபஸ் பெறாததால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இருபத்தி ஒன்பது பேர் போட்டி என தேர்தல் நடத்தும் அலுவலர் சந்திரசேகர் அறிவித்துள்ளார். மேலும் இடைத்தேர்தலில் பாமகவிற்கு மாம்பழம் சின்னமும் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமும் ஒதுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு வரும் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறும் நிலையில் திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சி இடையேயான மும்முனை போட்டியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரே நாளில் அறுபது போலீசாரை பணியிட மாற்றம் செய்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவிட்டுள்ளார். இதில் உதவி ஆய்வாளர், சிறப்பு உதவி ஆய்வாளர், ஏட்டுகள் என முப்பத்தெட்டு போலீசார் ஏற்கனவே பணியிட மாற்றம் கோரியிருந்தனர். போளூர், செங்கம், செய்யாறு மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவில் பணியாற்றிய ஆறு போலீசார் சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து பிரிவிற்கும், பல காவல் நிலையங்களில் பணியாற்றிய பதினாறு போலீசார் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவுக்கும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். நெல்லை மாவட்டம் விக்ரமசிங்கபுரம் நகர்மன்ற தலைவருக்கு எதிராக ஆளுங்கட்சி உறுப்பினர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கடிதம் கொடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விக்ரமசிங்கபுரம் நகராட்சி தலைவரான செல்வ சுரேஷ் பெருமாள் மீது ஆளுங்கட்சியான திமுக உறுப்பினர்கள் பதினான்கு பேர் ஒன்றிணைந்து நம்பிக்கையில்லா தீர்மான கடிதத்தை நகராட்சி ஆணையர் மகேஸ்வரிடம் கொடுத்துள்ளனர். அதில் விக்ரமசிங்கபுரம் நகராட்சியில் மக்கள் பிரச்சினை எதுவாக இருந்தாலும் லஞ்சம் கொடுத்தால்தான் வேலை நடைபெறுவதாக திமுக உறுப்பினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து பெங்களூரு வரை எண்ணெய் குழாய்கள் பதிக்கும் பணியை பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இதற்கு இருகூரைச் சேர்ந்த விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து மனு அளித்துள்ளனர். இந்நிலையில் பைப்லைன் அமைக்கும் பணிகள் தொடர்பாக பாரத் பெட்ரோலிய நிறுவன அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். நில உரிமையாளர்களுக்கு பழைய பைப்லைன் திட்டத்திற்காக ஏற்கனவே பத்து சதவீத இழப்பீடு வழங்கப்பட்டதாகவும் தற்போது இருபது சதவீத இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட உள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். நெய்வேலி டவுன்ஷிப் சூப்பர் பஜார் பகுதி அருகே என்எல்சி ஒப்பந்த தொழிற்சங்க கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சீனியாரிட்டி பட்டியலில் உள்ள ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் விரைவில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் என்எல்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற மருத்துவ புத்தகம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சி சார்பில் மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக நம்ம திருப்பூர் என்ற பெயரில் புதிய மொபைல் செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலியை திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் அறிமுகம் செய்து வைத்தார். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுகாதாரம், குடிநீர், கழிவுநீர் வெளியேற்றம் உள்ளிட்ட புகார்களை புகைப்படத்துடன் பொதுமக்கள் தங்களது புகார்களை இந்த செயலியில் தெரிவிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அனைத்து தகுதியான சுற்றுலா திட்டங்களுக்கும் ஒற்றை சாளர அனுமதியுடன் கூடிய நெறிப்படுத்தப்பட்ட ஒப்புதல் செயல்முறை மேற்கொள்ளப்படும் என சுற்றுலாத்துறையின் கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலாச்சார சுற்றுலா உள்ளிட்ட பனிரண்டு முன்னுரிமை சுற்றுலா பிரிவுகளின் வளர்ச்சியினை தமிழ்நாடு சுற்றுலா கொள்கை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும், தனியார் முதலீட்டை ஊக்குவிப்பதற்கு பதிமூன்று தகுதியான சுற்றுலா திட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல திரைப்பட காமெடி நடிகர் வெங்கல் ராவ் சமீபத்தில் வெளியிட்ட வீடியோவில் கை கால் செயலிழந்து அடுத்த வேளை சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் தவிப்பதாகவும் தனக்கு நடிகர் சங்கத்தில் உள்ளவர்கள் உதவுமாறும் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்நிலையில் அவருடைய மருத்துவ சிகிச்சைக்காக நடிகர் சிம்பு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பான தகவல் சமூக வலைதளங்கள் பரவியதை அடுத்து நடிகர் சிம்புவுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
ஆந்திராவின் தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் டெல்லியில் பிரதமர் மோடியை மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் மோடி, மத்தியில் பாஜகவும் தெலுங்கு தேசம் கட்சியும் நெருக்கமாக இணைந்து பணியாற்றிக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டார். ஆந்திராவில் தனது நண்பர் சந்திரபாபு நாயுடுவின் தலைமையின் கீழ் அரசு செயல்பட்டு வருவதாக கூறிய பிரதமர் மோடி, ஆந்திரா மற்றும் இந்தியாவின் வளர்ச்சிக்காக பாஜக தலைமையிலான அரசு இயன்ற அனைத்தையும் செய்யும் என தெரிவித்தார். பாலியல் வழக்கில் பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் முன்னாள் எம் எல் ஏவுமான பிரஜ்வல் ரேவண்ணா மீது ஆபாச வீடியோ, பாலியல் தொல்லை, ஆள்கடத்தல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் நான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவர் மீது பதிவு செய்யப்பட்ட முதல் வழக்கில் ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டு இருந்தார். பிரஜ்வல் ரேவண்ணாவிற்கு ஜாமீன் மறுக்கப்பட்டு அவரது மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. அசாம் மாநிலத்தில் பல்வேறு காலகட்டங்களில் பறிமுதல் செய்யப்பட்ட சுமார் இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்நிலையில் சர்வதேச போதைப் பொருட்களுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களை புல்டோசர் மூலம் அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா அழித்தார். இது தொடர்பாக பேசிய அவர், போதைப் பொருட்களுக்கு எதிரான போரை அசாம் நடத்தி வருகிறது என்றும், போதைப் பொருட்கள் இல்லாத மாநிலத்தை உருவாக்க உறுதியுடன் இருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஹிந்தி கற்றுக்கொள்ளவில்லை என்றால் கஷ்டம் என்று சொல்லும் நிலை வரவேண்டும் என கிரிக்கெட் வீரர் அஸ்வின் கூறியது பேசுபொருளாகியுள்ளது. தனியார் செய்தி நிறுவன நேர்காணலில் பேசிய அவர், பதினேழு வயதுக்குட்பட்டோர் தேசிய அணிக்கு சென்றபோது அனைத்து வீரர்களும் ஹிந்தியில் பேசியதாகவும், தான் ஆங்கிலத்தில் பேசும்போது ஐன்ஸ்டைன் மாதிரி சக வீரர்கள் பார்த்ததாகவும் நினைவு கூர்ந்தார். மேலும் ஹிந்தி தெரியாது போடா என்பதற்கு பதிலாக ஹிந்தி கற்றுக்கொள்ளாவிட்டால் கஷ்டம் என்று கூறினால் சிறப்பாக இருக்கும் என தெரிவித்தார். சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் பேட்டர்களுக்கான புதிய தரவரிசையை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ளது. இதில் ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட் ஐந்தாவது இடத்திலிருந்து முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். இதுவரை முதலிடத்தில் நீடித்து வந்த இந்திய வீரர் சூரியகுமார் யாதவ் இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். மூன்றாவது இடத்திற்கு இங்கிலாந்து வீரர் ஃபில் சால்ட், நான்கு மற்றும் ஐந்தாவது இடங்களுக்கு பாகிஸ்தான் வீரர்கள் பாபர் அசாம் மற்றும் முகமது ரிஸ்வான் ஆகியோர் பின்னடைவை சந்தித்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். தனி தீர்மானத்தை சுட்டிக்காட்டி இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக தொடங்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் இ பி எஸ் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் சமூக நீதியை பாதுகாக்க முடியாத நிலையை உருவாக்கிவிடும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக, பாமக, நாம் தமிழர் உட்பட இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டி. தேர்தல் நடத்தும் அலுவலர் சந்திரசேகர் அறிவிப்பு.
தொடர்ந்து இரண்டாவது முறையாக சபாநாயகரானார் ஓம் பிர்லா. சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்து பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வாழ்த்து. எதிர்க்கட்சித் தலைவராக மக்களின் குரலை நாடாளுமன்றத்தில் எழுப்புவேன், காணொலி வெளியிட்டு ராகுல்காந்தி உறுதி. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் அரையிறுதியில் இந்தியா இங்கிலாந்து இன்று மோதல். இங்கிலாந்தை பழி தீர்க்குமா இந்தியா? இறுதிப் போட்டிக்கு முன்னேறப்போவது யார்? ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.